Goal Achiever சார்பா எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சுகர் செக்டார் பற்றி ஒரு சுகர் செக்டாரில் இருக்கக்கூடிய டாப் டென் பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது சுகர் செக்டாரில் இருக்கக்கூடிய மார்க்கெட் கேபிட்டலோட அடிப்படையில் நான் ஒரு டாப் டென் அப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்கேன். ஸோ அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம பார்த்துடலாம். அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock E I D Parry. So E I D பேரியோட கேபிட்டல்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி தான். இதுதான் ஹையஸ்ட் சுகர் செக்டரில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் கேபிட்டல் உடைய ஸ்டாக்ஸ். சரி, இந்த இஐடி பேரி நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். கரெக்டாக இஐடி பேரி பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹைலுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆனால் இதை நான் உங்களுக்கு இப்போ டெய்லி சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ அப்படி கன்வெர்ட் பண்ணணும்னா அது ரீடெஸ்ட் எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே பாருங்கள், இதுதான் இந்த அறநூற்றி நாற்பத்தி நாலுன்றது அதோட ஆல் டைம் ஹை. ஸோ அந்த ஆல் டைம் ஹைலேருந்து மேலே போயிட்டு அது ரீடெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த நான் போட்டிருக்க இங்கே பாருங்கள், ஒரு மைனர் ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கரண்ட்டில் இருக்கிற அதோட ஹையெல்லாம் நான் கனெக்ட் பண்ணி ஒரு மைனர் ட்ரெண்ட் ஒன்று நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மைனர் ட்ரெண்டில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். ஸோ மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம என்ட்ரி கொடுக்கலாம். ஸோ அப்படி நம்ம என்ட்ரி கொடுத்தோம்னா கரெக்டாக ஒரு வேளை இதையும் இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கலாம். இந்த இடத்துல இருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதையும் பிரேக் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா அதோட ஆல் டைம் ஹை ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். இங்கேருந்து கண்டிப்பாக பவுன்ஸ் ஆகும். ஸோ அப்படி வந்துச்சுன்னா நமக்கு இன்னும் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். ஸோ சரிங்களா? ஸோ கரெக்டாக என்ட்ரி ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த ட்ரெண்ட் லைன் தான். நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸுன்றதையும் சொல்லிடுறேன். அதாவது எழுநூற்றி அறுபத்தி மூணுக்கு மேலே நம்ம என்ட்ரி ஆகிக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹைக்கு கீழே போடுங்க. அதோட ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி முப்பத்தி எட்டு ஸ்டாப் லாஸாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்ஸை நம்ம ரன் பண்ணலாம். ஸோ இதோட டார்கெட்னு பார்த்தோன்னா கரெக்டாக பாருங்கள், இதோட டார்கெட் இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எண்ணூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சுகர் செக்டார் ரொம்ப நாளாகவே அண்டர் பர்ஃபார்மில் தான் இருந்துச்சு. இப்போது ஒரு நியூஸ் பேஸ்டாக தான் இந்த ஸ்டாக்ஸ் இந்த செக்டாரே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பிக் பண்ணுவோம். பிக் பண்ணால் நம்ம ஒரு டீசெண்டான ஒரு ரிட்டர்ன்ஸை நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, நம்ம செகண்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது ஸ்டாக்ஸ் ரேணுகா சுகர். ரேணுகா சுகர் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிருச்சு. ஸோ பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அகைன் மேலே போகும்போது அதோட ப்ரீவியஸ் ஹை டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரைடே வந்து செல்லிங் வந்திருக்கு. பட் கேண்டில் வந்து க்ரீன் கேண்டிலாகவே இருந்தாலும் இது வந்து ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒருவேளை ரீடெஸ்ட் எடுத்தாலும் அந்த ஆல் டைம் ஹைலேருந்து நான் ட்ரா பண்ணியிருக்கிற இந்த இந்த ட்ரெண்ட் லைன் நீங்கள் பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல வரும்போது நம்ம ரீடெஸ்ட் எடுக்கலாம். ஒரு ரீடெஸ்ட் எடுக்கும்போது நம்ம பை பண்ணலாம். ஒருவேளை ரீடெஸ்ட் எடுக்கவே இல்லை அப்படின்னா இந்த ஐம்பத்தி மூணுக்கு மேலே ஓ அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் வரும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா கரெக்டாக நாற்பத்தி ஆறு ரூபா ஸ்டாப் லாஸாக நம்ம வச்சுட்டு இந்த ஸ்டாக்ஸை வந்து அப்படியே ரன் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் டார்கெட் ஐம்பத்தி ஏழு, செகண்ட் டார்கெட் அதோட ஆல் டைம் ஹையில் இருக்க அந்த கேண்டிலோட பாடி தான் நான் வச்சுருக்கிறேன், அறுபத்தி ஆறு ரூபா இருபது பைசா வருது. ஸோ நீங்கள் அது வரைக்கும் வரும் வர்ற வரைக்கும் அந்த அறுபத்தி ஆறுன்றதை நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். நம்ம ரெண்டாவது ஸ்டாக்ஸ் மூணாவது ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற மூணாவது ஸ்டாக்ஸ் பல்ராம்பூர் சீனி. ஸோ பல்ராம்பூர் சீனி அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனை இன்னும் பிரேக் பண்ணலை. ஸோ பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் வரும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ கரெக்டாக என்ட்ரி ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபான்றது வெறும் ப்ரைஸாக மட்டும் பார்க்காம இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஓப்பன் க்ளோஸாகவும் இந்த கேண்டில் இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்னு பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி வரும்போது ஒரு சின்ன ரீடெஸ்ட் எடுக்கும். ஸோ அந்த ரீடெஸ்ட்டில் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு ரொம்ப ஸ்மாலான ஒரு டார்கெட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதோட ஆல் டைம் ஹையை வந்து நம்ம டார்கெட்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஐநூற்றி இருபத்தி ஆறுன்றது அதோட ஆல் டைம் ஹை, அதையே நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போகிற நாலாவது stock Triveni Engineering and Industry. So இந்த ட்ரிவேணி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு கன்சல்டேஷனில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த கன்சல்டேஷனை எப்போ பிரேக் பண்ணுதோ, ஸோ அந்த பிரேக் பண் இந்த கன்சல்டேஷனை பிரேக் பண்ணி இந்த ட்ரெண்ட் லைனுக்கு இந்த ட்ரெ கன்சல்டேஷனை உடச்சி ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ அதோட என்ட்ரி ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா என்னை கேட்டால் கரெக்டாக நானூற்றி பதினாலு அப்படின்னு நானூற்றி பதினஞ்சு இதோட என்ட்ரி ப்ரைஸ். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே வச்சுக்கோங்க. நானூற்றி ஒரு ரூபா ஸ்டாப் லாஸாக நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ரன் பண்ணிக்கிறலாம். ஸோ இதோட டார்கெட் ஐநூற்றி எண்பது ரூபா. ஐநூற்றி எண்பது ரூபா போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற அஞ்சாவது stocks Bajaj Hindustan sugar. So இந்த பஜாஜ் ஹிந்துஸ்தான் சுகர் கரெக்டாக பார்த்தோம்னா அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ரொம்ப வருஷமாகவே டவுனில் தான் இருக்குது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு வருது. ஸோ இந்த ரைசிங் வெஜ்ஜு எப்போ பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் வருதோ பாருங்கள், இந்த ரைசிங் வெஜ்ஜை பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் வரணும். இப் இந்த ட்ரெண்டில் எனக்கு மேலே ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். சரியாக இதோட என்ட்ரி ப்ரைஸுன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா அறுபது பைசா அப்படின்னு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கேண்டில் வந்து ஓப்பன் க்ளோஸ் வரணும். சரி, இதோட ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த ட்ரெண்ட் லைன் கீழே இருக்க ட்ரெண்ட் லைன் வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். அந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே, அதாவது ரைசிங் வெஜ்ஜோட பாட்டம் ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நீங்கள் ஸ்டாப் லாஸை ஃபிட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு ரூபா. ஸோ செகண்ட் டார்கெட் எண்பது ரூபா. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கிட்டத்தட்ட நானூறு ரூபாயிலிருந்து பாருங்கள் நானூற்றி முப்பது ரூபாயிலிருந்து ஃபுல்லாக டவுன் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரீசன்ட் ரீசெண்டாக மட்டும் இந்த ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு அப் ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற அடுத்த ஸ்டாக்ஸ் பண்ணாரியம்மன் சுகர்ஸ். இந்த பண்ணாரியம்மன் சுகர்ஸ் கரெக்டாக அதோட இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ப்ரைஸுக்கு மேலே நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெண்ட் லைன் கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ பிரேக் பண்ணுதோ, ஓ பிரேக் பண்ணி ஓப்பன் க்ளோஸ் எப்போ வைக்குதோ அப்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கிடலாம். ஸோ என்ட்ரி ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி நானூற்றி ஆறுக்கு மேலே ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறமா என்ட்ரி எடுத்துக்கிடலாம். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த கேண்டிலுக்கு கீழே வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு கீழே ஸ்டாப் லாஸை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து அப்படியே ரன் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்ஸோட டார்கெட்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி எண்ணூறு அப்படின்றத நம்ம டார்கெட்டை டார்கெட்டாக இருக்கும். சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். பார்க்க போகிற ஏழாவது ஸ்டாக்ஸ் பார்த்தோம்னா மகத் சுகர். இந்த மகத் சுகர் அதோட ஆல் டைம் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை ஹையில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. என்னை கேட்டால் இந்த செக்டார்லேயே ரெண்டாவது ஸ்டாக்ஸ் ஆல் டைம் பக்கத்தில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. First A D Parry all time haiku மேலே போய்கிட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்தோம்னா இந்த ஸ்டாக்ஸ். ஸோ இந்த ஸ்டாக்ஸை நம்ம எப்போ பிக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டான என்ட்ரி ப்ரைஸ் இந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே ஓப்பன் க்ளோஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா அதே ட்ரெண்ட் லைனுக்கு கீழே, சாரி ஹரிசாண்டல் லைனுக்கு கீழே, நம்ம ஹரிசாண்டல் லைன் கீழே அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட என்ன கேட்டால் எண்ணூற்றி இருபத்தி மூணுன்றது இதோட ஸ்டாப் லாஸாக இருக்கும். சரி, டார்கெட்னு பார்த்தோம்னா கரெக்டாக ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஆவத் சுகர். ஸோ இந்த ஆவத் சுகர் கரெக்டாக ஒரு rounding bottom, so rounding bottom plus அதோட ஹேண்டில்னு சொல்லலாம். ஸோ ஹேண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டபுள் பாட்டம் நெக்லைன் பிரேக் ஆகிருக்கு. ஸோ நம்ம இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். கரெக்டாக அறநூற்றி எழுபது அப்படின்றத அறநூற்றி எழுபது ரூபா எண்பது பைசா இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ப்ரைஸ்லேயே நம்ம என் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா கரெக்டாக ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி பதினாறு அப்படின்றத நம்ம ஸ்டாப் லாஸாக ஃபிட் பண்ணி செட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ரன் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்னு பார்த்தோம்னா கரெக்டாக எழுநூற்றி தொண்ணூறு அப்படின்றது ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். So second target thousand rupees. So thousand rupees போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தௌசண்ட் போகிறதுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகும், ஒரு three months or six months இல்லை ஒன் இயர் கூட ஆகலாம். ஸோ இது வந்து சடனாக உடனேயே போயிடாது. நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய டார்கெட்டை அடையணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கான டைமை நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். சரி, நம்ம கடைசி நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒன்பதாவது ஸ்டாக்ஸ் டால்மியா பாரத் சுகர். டால்மியா பாரத் சுகர் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனை இன்னும் பிரேக் பண்ணலை. ஸோ பிரேக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஓப்பன் க்ளோஸ் ப்ராப்பராக வெளியில் வரணும். ஸோ வந்ததுக்கப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கிறலாம். என்ன கேட்டால் இது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர், அதாவது inverted head and shoulder neck line break ஆகிருக்கு. ஸோ அதோட டார்கெட்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு டார்கெட் நானூற்றி எண்பத்தி மூணு. அப் நானூற்றி எண்பத்தி மூணுன்றது ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். ஸோ இல்லை இது நம்ம ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த ட்ரெ இதுக்கு இந்த இந்த இடத்துல நம்ம வைக்கலாம். முந்நூற்றி எண்பது ரூபா அப்படின்றது ஸ்டாப் லாஸாக நம்ம செட் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த ஸ்டாக்ஸை வந்து ரன் பண்ணலாம். ஸோ செகண்ட் டார்கெட் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது. நான் என் பாடியில் தான் நான் வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் விக்கு வரைக்கும் கூட விக்கு வரைக்கும் நம்ம வந்து க்ளோசிங் பேசிஸில் நம்ம க்ளோஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஸோ ஒரு இன்ட்ராடேயில் டார்கெட் பக்கத்தில் வரும்போது அந்த விக்கு வந்து போயிட்டு மறுபடியும் ரிஜெக்ஷன் ஆகலாம். ஸோ அதனால தான் நான் பாடியிலேயே நான் உங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்குறேன். ஓகே, நம்ம பார்க்க போகிற லாஸ்ட் ஸ்டாக் உக் நம்ம பார்க்க போகிற பத்தாவது ஸ்டாக் உகர் சுகர். ஸோ இந்த உகர் சுகர் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கரெக்டாக பார்த்தோம்னா இந்த நம்ம போட்டிருக்க ஹரிசாண்டல் லைனை பிரேக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். அதாவது தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று இல்லை தொண்ணூற்றி ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படின்றது என்ட்ரி ப்ரைஸாக இருக்கும். ஸோ இதோட ஸ்டாப் லாஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த க்ரீன் கேண்டிலுக்கு கீழே எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பது பைசா அப்படின்றத ஸ்டாப் லாஸாக நம்ம செட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம ரன் பண்ணலாம். ஸோ இது இன்னொரு வகையில் பார்த்தோம்னா இது ஒரு head and shoulder, mean inverted head and shoulder. So இன்னும் நெக்லைன் வந்து பிரேக் பண்ணலை. ஸோ என்ன கேட்டால் இந்த ஹைக்கு மேலே இந்த தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே தொண்ணூறுரூவா தொண்ணூற்றி ஒரு ரூபா வரும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா கேண்டில் வந்து ஓப்பன் க்ளோஸ் வெளியில் ப்ராப்பராக வரணும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு டா உகர் சுகரோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டார்கெட் நூற்றி பதினஞ்சு ரூபா, செகண்ட் டார்கெட் நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. சரி, இந்த வீடியோவெலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இன்னொன்று, வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.